வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரிவி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், அண்மை காலத்தில் இந்த வைத்தியசாலை பிரச்சனை, அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட சில சிக்கல்கள், மக்களுடைய கருத்துக்கள், சில யூடியூப் சேனல்கள் வந்து என்ன மாதிரியாக இந்த விடயத்தை கையாளுகின்றனர், எங்களுடைய மக்களுடைய எண்ணங்கள், அவையின் பிரதிபலிப்புகள், அவையின் கருத்துக்கள் வந்து எப்படி இருக்குது, அவையின் சிந்தனை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயமே வந்து ஒரு தனி நபரை ஒரு இடத்துல இருந்து அகற்றுறதன் மூலமோ இல்லை ஒரு தனி நபரை ஒரு சிஸ்டத்துக்கு கொண்டு வரதன் மூலமோ மொத்த மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைக்கிறது தான் வந்து எங்களோட தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு மூடத்தனம். அவர்கள் இப்ப மட்டும் இல்லை, வரலாறு காலம் முழுக்கவே வந்து இந்த மூடத்தனத்தை செய்துதான் வந்திருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்ன்றதை அவன் தான் பிரச்சனை என்றே சொல்லணும். காரணம், ஒரு சிஸ்டம்ன்றது சாதாரண ஒரு மனிதனால கொண்டு வரப்படுற இல்லை. ஒரு ஒரு மனிதர் அதை கெடுக்கவும் இயலாது, ஒரு மனிதர் அதை மாற்றவும் இயலாது. அது பலர்கள், முக்கியமாக மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது அங்கே பெரும்பான்மை வந்து மக்கள் தான். இங்கே எந்த சிஸ்டமா இருந்தாலும் மக்களுக்காகத்தான் வந்து அதை இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது மக்களுக்கு தான் வந்து அது வடிவமைக்கப்பட்டே இருக்கின்றது. ஆனால் இங்க அந்த பெரும்பகுதி மக்கள், அதாவது எழுபத்தஞ்சு வீதம் அங்க மக்கள் தான் இருக்க போறார்கள். அந்த மக்கள் வந்து அந்த பொறுப்பை அப்படியே விட்டுட்டு ஒரு தட்டு நபர் ஒரு ஒரு நபர்ல அந்த அதை சுமத்தி அவரை வந்து சூப்பர் ஹீரோ ஆக்குவாங்க. இப்ப சூப்பர் ஹீரோ ஆயிட்டான்னு சொல்லி சொன்னா என்ன தேவைன்னு சொன்னா, அவர் ஹீரோவா இருக்கணும்னு சொன்னா அவருக்கு வில்லன் ஒரு ஆள் தேவை. அப்ப இங்கே ஒரு வில்லனை உருவாக்குறது. அப்ப ஒருவர்ல பழி, அதாவது இந்த ஒருவரால தான் இங்க மொத்தமா எல்லாம் அழியுது அப்படின்ற மாதிரி ஒரு பழியை போடுறது. அதுக்கு பிறகு இன்னொருவரை காட்டுறது, இவர் தான் இப்ப எல்லாத்தையும் மாத்த போறாருன்னு சொல்லி. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே மிக பிழையான கருத்தியல்கள். இங்கே ஒரு சிஸ்டம் இயங்கணும்னு சொல்லி சொன்னால் அங்க தனிநபரால் அங்க எதுவுமே செய்யலாது. உங்களுக்கு நல்ல உதாரணம், அண்மைய உதாரணம் அனுரகுமார திசாநாயக்க. தனிநபரா எல்லாத்தையும் மாத்துறேன்னு சொல்லித்தான் மக்கள், அதாவது இலங்கை மக்கள் மொத்தம் முழுதாக அவருடைய பக்கம் வாக்கு போட்டார்கள். ஆனால் வாக்கை வாங்கி வென்று அடுத்த நாள் உரையாற்றிய சொன்ன விடயம், தான் தனியொரால் தன்னால் எதுவும் செய்யலாது, மக்கள் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் இங்க மாற்றம், உண்மையான மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உடனடியாகவே அதை தெளிவுபடுத்தியிருந்தார். காரணம் விஷயம் இதுதான், மக்கள் அதை விளங்குற தன்மை வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல போன அப்புறம் தான் அவைக்கே வந்து அந்த சில பிரச்சனைகள் விளங்கும், தங்களால தனியே வந்து இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி. எங்கண்ட மக்களுடைய இயல்பு, அந்த எண்ணங்கள், சிந்தனைகள்ல வந்து ஒரு தனி நபர் அல்லது தனி தனித்துவம் என்ற பேர்ல ஒரு ஒரு நபராலே எல்லாம் செய்ய இயலும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது வந்து, அல்லது கட்டமைக்கப்பட்ட இந்த நம்பிக்கை வந்து உண்மையில சரியான இடம் இல்லை. ஏற்கனவே முப்பத்தி மூணு வருடம் போராடின தலைவரும் வந்து இது சம்பந்தமாக ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் மக்கள் வந்து எங்கட மக்கள் வந்து ஒருத்தர் வந்துட்டா சொன்னார், பொதுச்சேவைக்கு வந்துட்டா அவரை கடவுளாக்கி புனிதமாக்கி அவர் எல்லாம் செய்வார்னு சொல்லி எல்லாத்தையும் அவற்ற தலையில கட்டி போட்டு தாங்கள் தங்களோட வேலையை பார்க்க போய்விடுவார்கள் அப்படின்னு சொல்லியே சொல்லியிருக்கின்றார். மொத்தமா தலையில கட்டினா என்ன கடைசியா நடக்கும் அப்படின்றதும் வந்து நீங்கள் எல்லாம் பார்த்த வரலாறு. திருப்பி திருப்பி இதே இதே அந்த மைண்ட் செட்டில் வந்து நம்ம மக்கள் நிக்கணும். ஏன்னு சொன்னா ஒரு ஆள், ஏன்னு சொன்னா இவங்க அடிப்படை பிரச்சனை ஒற்றுமையா இருக்க இயலாது இவையால. அப்ப அந்த ஒற்றுமையா இருக்கலாம்னு சொல்லி சொன்னா என்ன வேற வழி என்ன, இவை அந்த எல்லாத்தையும் ஒருமைத்தன்மையை தான் பார்க்கணும். அதை எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு தான் பார்க்கணும். அப்ப இவை என்ன நம்பிக்கை எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், இவைக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது, ஒரு ஆள் இதில் தான் மாத்தேலும். அதாவது என்ன, நாங்கள் எழுபத்தஞ்சு வீதமும் வந்து அமைதியா இருக்க போறோம், இல்லை எங்கண்ட வெளியே பார்த்து கொண்டிருப்போம். ஒருதன் வா நீ சூப்பர் ஹீரோவாகு, நாங்கள் எங்கண்ட பாட்டிலேருந்து வெளியிலேருந்து ஆதரவு தெரிவிப்போம், அல்லது ஏதாச்சும் செய்வோம். ஆனால் நீ வந்து எல்லாத்தையும் செஞ்சுது, நீ உன்னால முடியும் அப்படின்ற மாதிரி உசுப்பேத்துவினம். அதுக்குள்ள வந்து சிக்கிறவரும் வந்து ஒன்றுமே செய்யலாது, அதை ஏற்றுக்கொள்ள தான் வேணும். ஆனால் இங்கே என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் தெரியும். ஒரு கட்டத்துக்கு பிறகு கலைக்கும், அதுக்கு பிறகு வந்து விழ வேண்டி வரும். இது வழமையா நடக்கிறது தான். எங்களோட மக்கள் இப்படித்தான் பப்பா மரத்தில் ஏற்றி கொண்டே இருப்பார்கள். சிலர் அதை கவனமாக கையாளுவார்கள், சிலர் வந்து அஹ், அதுக்குள்ள அந்த பொறிக்குள்ள வந்து விழுந்துருவார்கள். அஹ் உண்மையில வெளிநாடுகள், அதாவது நல்லா டெவலப் ஆன நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அங்கே இந்த மாதிரி கட்டமைப்பே இருக்காது. இப்போ உதாரணமாக சொன்னால் சுவிஸை சொல்லிக்கொள்ளலாம். சுவிஸை பொறுத்த வரைக்கும் வந்து யார் ஜனாதிபதி யாருக்குமே தெரியாது, டக்குன்னு சொல்லவும் மாட்டாங்க. அப்படி சொல்றான்னு சொன்னாலும் அது ஒரு பெரிய இதாக சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அங்க மக்கள் அடிப்படையில சரியா பொறுப்புணர்வா இருக்க மக்கள் அ- தங்கண்ட சிஸ்டத்தை தாங்களே வந்து கட்டமைச்சு கொள்றாங்க. அப்ப அங்க அங்க யார் பெரியார்கள்னு சொன்னா மக்கள் தான் பெரியார்கள், ஜனாதிபதி பெரிய ஆள் இல்லை. இங்க எப்படின்னு சொன்னா அப்படி இல்லை. இங்க டக்குன்னு ஒரு ஆள் தலைவர் என்றுவாங்க, ஒரு ஆள் இதுன்றுவாங்க, அனுர் அப்படி என்றுவார்கள், அர்ச்சுனாண்டுவார்கள். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அடிப்படை விஷயம், இவங்க அவங்கள புகழே இல்லை, இவங்க பொறுப்பை விட்டு விலகுறாங்க. அப்ப இவங்க தங்களோட பொறுப்பை விட்டு விலகிக்க ஒரு ஆள் தலையில சுமத்தி போட்டு அவருக்கு வந்து புகழ் மாலை கொடுக்குறது. ஏன்னு சொன்னா புகழ்ந்து கொண்டு இருந்தா தான் அவையும் வந்து அந்த இதுல நிப்பினம் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சு கொள்றாங்க. இப்ப இங்க இதுதான் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்ப கடைசியா சிக்கினால் யாருன்னு சொன்னா அர்ச்சுனா தான். அர்ச்சுனா ஒரு தனிப்பட்ட வகையில திறமையான நபர். ஆனால் நாங்க திருப்பியும் சொல்றோம், ஒரு ஒரே ஒரு தனி நபரால வந்து ஒரு அளவுக்கு மேல ஒரு விஷயத்தை செய்ய முடியவே முடியாது. சூப்பர் ஹீரோ எல்லாம் படங்களுக்கு தான் வந்து சாத்தியம். சரியா? இங்க பல பேருடைய கூட்டுழைப்புல கூட்டுழைப்பால தான் வந்து இங்க சிஸ்டம் வந்து இயங்கி கொண்டிருக்குது. அதை ஒருத்தரால வந்து சரியா மாத்த முடியுமா இல்ல, ஒரு ஆளை வச்சுக்கொண்டு குழப்பம் மட்டும்தான் முடியும். ஆனால் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நாங்கள் ரெண்டு விஷயம் இதுல சொல்றோம். ஒன்று, மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றன்றது வேற, மக்கள் உங்களோட சேர்ந்து நிற்கின்றன்றது வந்து வேற. மக்கள் சேர்ந்துன்றதான் உண்மையிலேயே ஆதரவு. அர்ச்சுனாவை பாருங்கள், ஒவ்வொரு முறையும் தனியத்தான் தெரிகிறார். அவரும் அந்த தங்கம் என்ற அந்த அவர் தங்கம் என்று அழைக்கிற அந்த பிள்ளை மட்டும்தான் நிற்குது. வேற யாராவது நிற்கிறோம்னு இல்லை. சாவகச்சேரியில நின்றவ இதுக்கு பிறகு நீ நிப்பினமானு கேட்டாலும் சந்தேகம்தான். காரணம், கதைப்பினம் யூடியூப்ல வந்து பத்து பேர் கமெண்ட் பண்ணுவினம், சரியா? அது இது எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் செயல்பாட்டுக்கு வந்தா இங்க வருவினமா எத்தனை பேர்ன்றது வந்து மிகப்பெரிய கேள்வி. அதுவும் தமிழர்கள் வருவார்களான்றது பயங்கரமான ஒரு சந்தேகம். ஆகல இங்க இருக்கிற ஒரே வழி என்னன்னு சொல்லி சொன்னால், மக்கள் அந்த சிஸ்டமாக தங்களை கட்டமைச்சு கொள்றதுதான். இது யாரால முடியும்னு சொன்னா அவ தான் வந்து கட்டமைச்சு கொள்ளணும். அவ கட்டமைக்கிறதா அதுக்கு ஒரு அங்கமா அவன் பிரதிநிதிகள் வந்து இருந்து கொள்ளலாம். அது இன்னொரு விளைவுன்னு தான் சொல்லணுமே ஒழிய, வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்தோ இல்லை தங்களுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து போட்டு ஒரே ஒரு நபர் ஐயாயிரம் பேரையும் கட்டு, பத்தாயிரம் பேரையும் கட்டு, அல்லது இந்த தொகுதி மக்கள் அல்லது யாழ் மாவட்ட மக்களை பிரதிநிதிப்படுத்தி எங்களை எல்லாம் ஒன்று சேரண்டு கேட்கிறதோ இல்லை நீங்கள் அந்த கனவை வளர்த்து கொள்றதோ எல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்று. அது நடைமுறையில சாத்தியம் இல்லை. ஐம்பதாயிரம் பேர் இருக்கீங்கன்னு சொன்னா நீங்க ஐம்பதாயிரம் பேர் நீங்கள் உங்களுக்குள்ளேயே உங்களால் ஒற்றுமையா இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா அதுல ஒரே ஒரு ஆளால வந்து அதை சாத்தியப்படுத்த இயலாது. இங்க எல்லா சிஸ்டமுக்கும் பிரச்சனைக்கும் ஊழல்களுக்கும் முக்கிய காரணமே நீங்கள் எல்லாம் தனித்தனியே செயல்படுறதும் தனித்தனியே சிந்திக்கிறதும் தான். ஊழல்ன்ற முதல் முதலீடே உங்களுடைய ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதும் தனித்தனியே சிந்திக்கிற இந்த இயல்பும் தான் முதல் முதலீடு. நீங்கள் இப்படி இருக்கிறபடினால தான் ஊழல் செய்கிறவைக்கு வந்து நீங்களே எடுத்து கொடுக்குறீர்கள், நீங்களே நம்பிக்கையை கொடுக்குறீர்கள், இது எல்லாத்தையும் செய்கிறீர்கள். நீங்கள் வடிவாக கவனமாக பாருங்கள், ஒற்றுமையாக இருக்கிற நாடுகளில் ஊழல் வந்து சரியான, அதாவது மக்கள் ஒற்றுமையாக இருக்கிற நாடுகளில் ஊழல் செய்கிறது வந்து சரியான குறைவாக இருக்கு. அப்படியா செய்கிறாண்டாலும் அந்த மக்களை எல்லாம் நல்லா டெவலப் பண்ணி போட்டால் அதில் கொஞ்சம் எடுத்துக்கொள்வாங்க, அல்லது மக்களே அதை அவனுக்கு கொடுத்துக் கொள்வாங்க. விளங்குதா? இங்கே அப்படி இல்லை. இங்கெல்லாம் இங்கேயோ ஆசிய நாடுகளோ ஆப்பிரிக்க நாடுகளோ பாருங்கள், மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள். ஏதோ பிடிச்சி வலுக்கட்டாயமாக ஒரு நாட்டு கட்டமைப்பில் இருத்தி வச்சிருக்கிற மாதிரி தான் இருப்பார்கள். உண்மையும் அதுதான். அப்படி இருக்க அங்கே என்ன நடக்கும் சொன்னா ஊழல் தான் நடக்கும். காரணம், உங்களை ஒன்று சேர்க்கிறது அவ்வளோ கஷ்டம். அதை விட ஊழல் செய்கிறத வந்து அவனுக்கு அவனுக்கு இருக்கிறது ஒரே தெரிவு அது மட்டும்தான். ஏனண்டா நீங்களே அந்த ஊழல் செய்கிற விதத்தில் வந்து அங்கே வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கீர்கள். நீங்கள் அதுக்குள்ள இருக்கிறதே அந்த மாதிரி தான். ஆனபடினால ஊழல் எங்கே நடக்குன்னு சொன்னா உன்னால கை காட்டாதீங்க. காரணம், அதுல முதல் பங்குதாரர், முதல் அடிப்படை ஆக்களே மக்கள் தான். உங்களால மாறவும் இயலாது. அந்த சிஸ்டத்தை மாற்றி அமைக்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லை. அதை விட்டு முழுசா விலகுற எண்ணம் உங்களுக்கு இல்லை. ரெண்டும் இல்லாம இடையில நீங்க நின்றீங்கன்னு சொன்னா இந்த தலையடி கட்டாயம் இருக்கும். இன்று இல்லை, தொன்று தொட்டு நீங்க இதுக்குள்ள வந்த இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்த காலத்திலிருந்தே அந்த ஊழல் உங்களுக்குள்ள இருந்து கொண்டான் இருக்குது. நீங்கள் என்ன வெளியில அடுத்தவனை மட்டும்தான், அது அடுத்த ஒருத்தனை ஒவ்வொரு காலமும் ஒருத்தனை கைகாட்டி கொள்வீர்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தன் வந்து சிக்குவார் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இவனால தான் நாடு கெட்டது, அவனால தான் நாடு கெட்டது, அப்புறம் இஞ்சல கை காட்டுவீர்கள், இவன் வந்தானா நாட்டை திருத்திடுவான் அப்படின்னு சொல்லி எல்லாம் தனிநபரை காட்டிட்டு நீங்கள் மொத்த கூட்டம் எஸ்கேப் ஆகிடுவீங்கள். ஒவ்வொரு காலம் நீங்கள் வந்து எப்படி எல்லாம் இந்த உலகத்தை ஏமாத்துறீர்கள், அந்த மக்கள் கூட்டமா சேர்ந்து அப்பா இம்மா நடிச்சிருந்தா அதை நாங்கள் எந்த தப்புமே செய்யல, நாங்கள் எல்லாம் நல்லா தான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், நாடு நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் இந்த தலைவர்கள் அமைச்சர்கள் தான் அதிகாரிகள் தான் எல்லாத்தையும் ஊழல் செய்து எல்லாத்தையும் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு காலமும் அப்பாவியா நாடகம் போடுக எல்லாம் எங்களுக்கு வந்து பயங்கரமான சிரிப்பு வரும். நாங்கள் அப்படியே பார்த்துட்டு கடந்து போறது காரணம், பல வரலாற்று நாடகங்களை உங்கள்ட்ட நாங்கள் வடிவா பார்த்துருக்கிறோம். இன்னும் உங்களை உங்களை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை விட எங்களுக்கு இன்னும் அதிகமாக தெரியும் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். ஆனபடினால தான் சொல்லிக்கொள்கிறோம். நீங்கள் இதை தெரிஞ்சு நடிக்கிறீங்களா தெரியாமல் நடிக்கிறீங்களா எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அதுன்ற இன்னொரு பாதி எங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் இங்கே சொல்ல வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி கட்டாய பண்ற பேர்ல நீங்கள் நாடகமாடி சில தனிநபர்கள் வந்து அப்பப்போ காலி பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் தானே, தலைவர்னு சொல்லி போட்டு பிறகு காலி பண்ணி போட்டு அடுத்தா அப்படி அப்படியே உங்களுக்கு ஒரு ஆள் கிடைச்சி கொண்டிருக்கிறான். நீங்களும் வந்து எதுவும் உருப்படியாக எதுவும் செய்ய வர நீங்களும் செய்கிற மாதிரி இல்லை, அவையிலையும் செய்ய வைக்க போறது இல்லை. கட்டமைப்புக்குரிய அடிப்படை தகுதியே உங்கள்ட்ட இல்லாமல் இருக்கேக்க நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து இதை கட் எங்களை வச்சு கொண்டு கட்டமை என்று சொல்லி எதிர்பார்க்கறது எல்லாம் வந்து உண்மையில இதை விட மிகப்பெரிய ஊழல் உலகத்திலே இல்லை என்றே சொல்லலாம். உங்க நீங்கள் அதாவது மக்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்து இந்த மாதிரி நாடகம் போட்டு செய்கிற ஊழல்களை விட இங்க நீங்கள் தனித்தனி நபர்களாக காட்டுற ஊழல்கள் செய்கிற ஊழல்கள் எல்லாம் வந்து மிக சிறிதென்றே சொல்லலாம். அல்லது அதை வந்து புறக்கணிக்கலாம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அல்லது அடிப்படையில உங்கண்ட ஊழலை நிப்பாட்டினா தான் மிச்ச எல்லா ஊழலும் இங்கே ஒழியும் என்று கூட நேரடியாக சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் நீங்க அதெல்லாம் ஒழிக்காமல் நீங்கள் எல்லாம் அப்படி இருந்து கொண்டு அடுத்த சின்ன சின்ன ஊழலை மட்டும் புடி அதை சரி பண்ணீங்க எல்லாம் சரியாயிருமான்னு சொல்லி ஒரு நாடகம் போடுறீங்கள் பாருங்கள்.
அதெல்லாம் வந்து நாங்கள் நேரடியாக சொல்லிக்கொள்கிறோம், ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். அஹ் இதெல்லாம் சரி வருமா? இதெல்லாம் சரிப்படுத்தவே முடியாது. நீங்கள் ஆயிரம் பேர் இறக்குங்கள், அஹ் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே முழு ஊழல்வாதிகளும் நீங்கள் தான். எல்லாம் நல்லதோ கெட்டதோ எல்லாம் உங்களிடம் தான் வருது. நீங்கள் உங்களை மாற்றினா இங்கே யாருமே உங்களுக்கு தேவைப்பட போகிறது இல்லை. அதாவது எந்த சூப்பர் ஹீரோவும் தேவைப்பட போகிறது இல்லை, வில்லன்களும் தேவைப்பட போகிறது இல்லை, அவைகள் உருவாக போகிறதும் இல்லை. நீங்கள் முழுமையாக உலக பிள்ளையாக இருந்து கொண்டு ஹீரோவை நீங்களே உருவாக்குறீர்கள், வில்லனை நீங்களே உருவாக்கி நீங்கள் மோத விட்டு ஒரு நாடகத்தை காட்டி கொண்டு இருக்கிறீர்கள். அஹ் வரலாறை சரியாக படித்து தெளிவாக விளங்கின வைக்க விளங்கும் இங்கே உண்மையிலே யார் ஹீரோக்கள் யார் வில்லன்கள் அப்படின்றது. அஹ் இந்த பதிவை சரியாக விளங்கின வைக்கும் ஓரளவுக்கு அஹ் விளங்கியிருக்கும். இல்லை சொல்லுங்க, திருப்பியே பார்த்துக்கொள்ளுங்கள். அஹ் இது சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.